வாங்க ஒரு வளைகாப்பு வீட்டுக்கு போகணும் பார்த்துக்கோங்க. நான் விஜயாக்கா வீட்டுக்கு போயிட்டு விஜயாக்கா அங்கேருந்து விஜயாக்கா பைக்கில் கிளம்பணும். நான் போனால் விஜயாக்கா ரொம்ப பிஸி. என்னன்னு பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. வேப்ப மரத்துக்கு கீழே இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் பெத்தனாச்சி அம்மன், விஜயாக்காவோட குலதெய்வம். அங்கே போய் பூஜை பண்ணிவிட்டு வீட்டில் வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்துக்கோங்க. விஜயாக்கா வந்து வாராகி அம்மன் கும்பிடுவாங்க. அது வேறு வாராகி அம்மனுக்கு நவராத்திரி விழான்னு சொன்னாங்க பார்த்துக்கோங்க. அதனால ஸ்லோகெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நேரம் இரு சக்தி போயிடலான்னு சொன்னாங்க. பரவாயில்லக்கா பொறுமையாக சாமி கும்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நானும் அவங்க கூட நின்று சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. நல்லா பூஜை பண்ணியிருந்தாங்க. இதுதான் விஜயாக்காவோட பூஜை ரூம் பார்த்துக்கோங்க. எப்படி இருக்குது சொல்லுங்கள். அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சு கிளம்பலாம் சொல்லிட்டு பைக் சார்ஜ் வேறு போடல, சார்ஜர் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துகிட்டு அங்கேருந்து மெயின் ரோட்டுக்கு கிளம்பியாச்சு பார்த்துக்கோங்க. நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமியோட அண்ணன் மருமகளுக்கு வளகாப்பு. அப்படியே மெயின் ரோடு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் பர்மா நகர் போனோம். அப்படியே ஒரு வழியாக செம்ம ஸ்பீடு பார்த்துக்கோங்க விஜயாக்கா. 12 மணிக்கு வளகாப்பு, நாங்கள் 1 மணி ஆயிடுச்சு. வளகாப்பு முடிஞ்சிருக்கோம். அப்படியே பீச் ரோடு வந்து இந்த முனீஸ்வரன் கோயிலுக்கு ஏற்ற மாதிரி மண்டபம் வந்துருங்க, நான் கீழே வெயிட் பண்ணுறேன்னு சொன்னா பார்த்துக்கோங்க லட்சுமி. அதோட விஜயாக்கா என்ன இறக்கி விட்டுட்டு மண்டபத்துக்கிட்ட அப்படியே போகிறேன்னாங்க. எங்களுக்காண்டி லட்சுமி கீழே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபங்க்ஷனுக்கு வந்தாச்சு.